மகாபாரதம் மிகப்பெரிய காவியமாகும். மகாபாரதத்தை மேலோட்டமாக பார்த்தால் ஒரு நீண்ட அரச கதை என்பது மட்டும்தான் தெரியும். ஆனால் மகாபாரதம் காரணமில்லாமல் காரியமில்லை என்பதை அழுத்தமாக வலியுறுத்தும் விதமாக மகாபாரதத்தில் இடம்பெறும் ஒவ்வொரு கதாபாத்திரம், நிகழ்வு என அனைத்தும் ஏதோ ஒரு பின்புலத்தை கொண்டிருக்கும். இந்த கிளை கதைகள் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு பட்டிருக்கும். அதேபோல் பல புராணங்களையும் உள்ளடக்கியதாகவோ அல்லது ஆரம்ப புள்ளியாகவோ இருக்கும். பஞ்ச பாண்டவர்களின் மனைவியான திரௌபதிக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது தன்னை விட சிறந்த பக்தி கொண்டவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்ற எண்ணம் வந்தது. பக்தியாக இருந்தாலும் இந்த ஆணவம் பாரத போரில் அவர்களின் வெற்றிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் என எண்ணினார் கிருஷ்ணர். இதனால் திரௌபதியின் ஆணவத்தை ஒழிக்க முடிவு செய்தார். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த பொழுது அவர்கள் காட்டில் தங்கியிருந்த குடிலுக்கு சென்றார் கிருஷ்ணர். அவரை கண்டதும் மகிழ்ச்சியில் பூரித்து போன திரௌபதி தனது அண்ணனான கண்ணனின் காலில் விழுந்து வணங்கினாள். ரதம் ஏதும் காணவில்லையே, நீங்கள் இவ்வளவு தூரம் எப்படி வந்தீர்கள் என ஆச்சரியமாக கண்ணனிடம் கேட்டாள் திரௌபதி. அதற்கு பதிலளித்த கண்ணன், தங்கை காட்டிற்கு போனாளே, எப்படி இருக்கிறாள் என ஒரு முறை வந்து பார்த்தாயா என கோபம் கொள்வாயே, அதனால் உன்னை காண வேண்டும் என்ற எண்ணமும் ஆர்வமும் என்னை உந்தி தள்ளியது. அதனால் தூரங்கள் எனக்கு தெரியவில்லை, நடந்தே இங்கு வந்துவிட்டேன் என்றார். கண்ணனின் வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடித்த திரௌபதி, எனக்காக என்னை காண நடந்தே இங்கு வந்தாயா, கால்கள் வலிக்குமே என அக்கறையுடன் விசாரித்தாள். பிறகு வெந்நீர் வைத்து தருகிறேன், நீராடினால் உடம்பு களைப்பு, பாதங்களின் வலி போய்விடும் என்று சொல்லி வெளியே சென்றாள். பீமனிடம் கூறி மிகப்பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வரச் செய்தாள். பெரிய பாறைகளை உருட்டி வந்து இருவரும் அடுப்பு மூட்டினர். பெரிய மரத்தை வேருடன் பெயர்த்து எடுத்து தீ மூட்டினர். வெகு நேரம் ஆனது. ஆனாலும் தண்ணீர் கொஞ்சமும் கூட சூடு ஏறவில்லை. மேலும் மேலும் தீயை எரித்து கொண்டே இருந்தனர். ஆனாலும் பயனில்லை. தண்ணீர் சுடாமல் இருந்ததை விட மேலும் மேலும் குளிர துவங்கியது. இதனால் திரௌபதியும் பீமனும் குழப்பமடைந்தனர். இதென்ன அதிசயம், கொழுந்து விட்டு எரியும் அடுப்பில் வைக்கப்பட்டுள்ள பாத்திரத்தில் நிரப்பப்பட்ட நீர் சுடவே இல்லை என்பதை விட குளிர்ச்சி அதிகரித்து கொண்டே போகின்றதே என திகைத்து நின்றனர். அந்த சமயம் அங்கு வந்த கண்ணன், என்ன தங்கையே, வெந்நீர் வைக்கிறேன் என்றாயே, வெந்நீர் தயாராகி விட்டதா என்று கேட்டார். என்ன செய்வதென்று தெரியாமல் நின்ற திரௌபதியும் பீமனும் தயக்கத்துடன் கண்ணனிடம் நடந்தவற்றை கூறினர். இதை கேட்டு புன்னகையுடன் நின்ற கண்ணன், பீமா, இந்த பாத்திரத்தில் உள்ள நீரை கீழே கொட்டு என்றார். பீமன் அடுப்பில் வைக்கப்பட்டுள்ள பாத்திரத்தை சாய்த்ததும் அதிலிருந்து ஒரு தவளை தாவி குதித்து ஓடியது. அப்போது கண்ணன், திரௌபதி, நீ எனக்காக தண்ணீரை சூடேற்ற நினைத்தாய். ஆனால் அந்த பாத்திரத்திற்குள் இருந்த தவளையோ நான் இறந்துவிடக் கூடாது என என்னை வேண்டிக் கொண்டே இருந்தது. அந்த பக்தியின் வலிமையினாலே இவ்வளவு நேரம் நீங்கள் எவ்வளவு தீ மூட்டியும் தண்ணீர் சுடவில்லை, மாறாக குளிர்ந்தது. என்னை வேண்டிய தவளையை காப்பாற்ற நான் எண்ணியதே இதற்கான காரணம் என்றார். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட திரௌபதி, ஒரு தவளையின் பக்திக்கு இத்தனை வலிமையா? அப்படியானால் எனது பக்தி தான் சிறந்தது என்று நான் நினைத்தது தவறு.
என மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தாள். அதை புரிந்து கொண்டு விளக்கம் தந்த கண்ணன், பக்தி செய்பவர் யார் என்பது விஷயமில்லை. பக்தி அனைவருக்கும் சமமானது. பக்தியில் ஆணவம் கூடாது. தன்னால் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் அவனே என பூரண சரணாகதி, பூரண நம்பிக்கை ஆகியனதான் பக்தி என்றார். தனது தவறை உணர்ந்து ஆணவத்தை விடுத்த திரௌபதி பக்தி என்றால் என்ன என்பதை முழுமையாக புரிந்து கொண்டாள்.